நான் பணக்காரன். எனக்கு எது தேவையோ அதை பிரபஞ்சம் சரியான நேரத்தில் என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. நான் செல்வந்தன். நான் பணத்தையும் செல்வத்தையும் எளிதாக ஈர்க்கிறேன். பணம் ஒரு ஆற்றல் என்பதை நான் உணர்கிறேன். என்னிடம் போதுமான பணம் உள்ளது. நான் பணத்தை விரும்புகிறேன். பணம் என்னை விரும்புகிறது. பணம் சம்பாதிப்பது மிகவும் எளிது என்பதை நான் நம்புகிறேன். பணத்தை பற்றிய என்னுடைய எண்ணம் நேர்மறையானது. பணம் பல்வேறு வழிகளில் பன்மடங்காக என்னிடம் வருகிறது. என்னிடம் இருந்து செல்லும் பணம் பல்கி பெருகி மீண்டும் என்னிடம் வந்து சேருகிறது. என்னிடம் தேவைக்கும் அதிகமான பணம் இருக்கிறது. என்னிடம் இருக்கும் பணத்தினால் என்னால் பலருக்கும் உதவி செய்ய முடிகிறது. எல்லோருக்கும் உதவும் வகையில் என்னிடம் பணம் மீண்டும் மீண்டும் சேர்வதற்கு பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. நான் பணக்காரன். எனக்கு எது தேவையோ அதை பிரபஞ்சம் சரியான நேரத்தில் என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. நான் செல்வந்தன். நான் பணத்தையும் செல்வத்தையும் எளிதாக ஈர்க்கிறேன். பணம் ஒரு ஆற்றல் என்பதை நான் உணர்கிறேன். என்னிடம் போதுமான பணம் உள்ளது. நான் பணத்தை விரும்புகிறேன். பணம் என்னை விரும்புகிறது. பணம் சம்பாதிப்பது மிகவும் எளிது என்பதை நான் நம்புகிறேன். பணத்தை பற்றிய என்னுடைய எண்ணம் நேர்மறையானது. பணம் பல்வேறு வழிகளில் பன்மடங்காக என்னிடம் வருகிறது. என்னிடம் இருந்து செல்லும் பணம் பல்கி பெருகி மீண்டும் என்னிடம் வந்து சேருகிறது. என்னிடம் தேவைக்கும் அதிகமான பணம் இருக்கிறது. என்னிடம் இருக்கும் பணத்தினால் என்னால் பலருக்கும் உதவி செய்ய முடிகிறது. எல்லோருக்கும் உதவும் வகையில் என்னிடம் பணம் மீண்டும் மீண்டும் சேர்வதற்கு பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. நான் பணக்காரன். எனக்கு எது தேவையோ அதை பிரபஞ்சம் சரியான நேரத்தில் என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. நான் செல்வந்தன். நான் பணத்தையும் செல்வத்தையும் எளிதாக ஈர்க்கிறேன். பணம் ஒரு ஆற்றல் என்பதை நான் உணர்கிறேன். என்னிடம் போதுமான பணம் உள்ளது. நான் பணத்தை விரும்புகிறேன். பணம் என்னை விரும்புகிறது. பணம் சம்பாதிப்பது மிகவும் எளிது என்பதை நான் நம்புகிறேன். பணத்தை பற்றிய என்னுடைய எண்ணம் நேர்மறையானது. பணம் பல்வேறு வழிகளில் பன்மடங்காக என்னிடம் வருகிறது. என்னிடம் இருந்து செல்லும் பணம் பல்கி பெருகி மீண்டும் என்னிடம் வந்து சேருகிறது. என்னிடம் தேவைக்கும் அதிகமான பணம் இருக்கிறது. என்னிடம் இருக்கும் பணத்தினால் என்னால் பலருக்கும் உதவி செய்ய முடிகிறது. எல்லோருக்கும் உதவும் வகையில் என்னிடம் பணம் மீண்டும் மீண்டும் சேர்வதற்கு பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. நான் பணக்காரன். எனக்கு எது தேவையோ அதை பிரபஞ்சம் சரியான நேரத்தில் என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. நான் செல்வந்தன். நான் பணத்தையும் செல்வத்தையும் எளிதாக ஈர்க்கிறேன். பணம் ஒரு ஆற்றல் என்பதை நான் உணர்கிறேன். என்னிடம் போதுமான பணம் உள்ளது. நான் பணத்தை விரும்புகிறேன். பணம் என்னை விரும்புகிறது. பணம் சம்பாதிப்பது மிகவும் எளிது என்பதை நான் நம்புகிறேன். பணத்தை பற்றிய என்னுடைய எண்ணம் நேர்மறையானது. பணம் பல்வேறு வழிகளில் பன்மடங்காக என்னிடம் வருகிறது. என்னிடம் இருந்து செல்லும் பணம் பல்கி பெருகி மீண்டும் என்னிடம் வந்து சேருகிறது. என்னிடம் தேவைக்கும் அதிகமான பணம் இருக்கிறது. என்னிடம் இருக்கும் பணத்தினால் என்னால் பலருக்கும் உதவி செய்ய முடிகிறது. எல்லோருக்கும் உதவும் வகையில் என்னிடம் பணம் மீண்டும் மீண்டும் சேர்வதற்கு பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. நான் பணக்காரன். எனக்கு எது தேவையோ அதை பிரபஞ்சம் சரியான நேரத்தில் என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது.
நான் செல்வந்தன். நான் பணத்தையும் செல்வத்தையும் எளிதாக ஈர்க்கிறேன். பணம் ஒரு ஆற்றல் என்பதை நான் உணர்கிறேன். என்னிடம் போதுமான பணம் உள்ளது. நான் பணத்தை விரும்புகிறேன். பணம் என்னை விரும்புகிறது. பணம் சம்பாதிப்பது மிகவும் எளிது என்பதை நான் நம்புகிறேன். பணத்தை பற்றிய என்னுடைய எண்ணம் நேர்மறையானது. பணம் பல்வேறு வழிகளில் பன்மடங்காக என்னிடம் வருகிறது. என்னிடம் இருந்து செல்லும் பணம் பல்கி பெருகி மீண்டும் என்னிடம் வந்து சேர்கிறது. என்னிடம் தேவைக்கும் அதிகமான பணம் இருக்கிறது. என்னிடம் இருக்கும் பணத்தினால் என்னால் பலருக்கும் உதவி செய்ய முடிகிறது. எல்லோருக்கும் உதவும் வகையில் என்னிடம் பணம் மீண்டும் மீண்டும் சேர்வதற்கு பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. நான் பணக்காரன். எனக்கு எது தேவையோ அதை பிரபஞ்சம் சரியான நேரத்தில் என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. நான் செல்வந்தன். நான் பணத்தையும் செல்வத்தையும் எளிதாக ஈர்க்கிறேன். பணம் ஒரு ஆற்றல் என்பதை நான் உணர்கிறேன். என்னிடம் போதுமான பணம் உள்ளது. நான் பணத்தை விரும்புகிறேன். பணம் என்னை விரும்புகிறது. பணம் சம்பாதிப்பது மிகவும் எளிது என்பதை நான் நம்புகிறேன். பணத்தை பற்றிய என்னுடைய எண்ணம் நேர்மறையானது. பணம் பல்வேறு வழிகளில் பன்மடங்காக என்னிடம் வருகிறது. என்னிடம் இருந்து செல்லும் பணம் பல்கி பெருகி மீண்டும் என்னிடம் வந்து சேர்கிறது. என்னிடம் தேவைக்கும் அதிகமான பணம் இருக்கிறது. என்னிடம் இருக்கும் பணத்தினால் என்னால் பலருக்கும் உதவி செய்ய முடிகிறது. எல்லோருக்கும் உதவும் வகையில் என்னிடம் பணம் மீண்டும் மீண்டும் சேர்வதற்கு பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. நான் பணக்காரன். எனக்கு எது தேவையோ அதை பிரபஞ்சம் சரியான நேரத்தில் என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. நான் செல்வந்தன். நான் பணத்தையும் செல்வத்தையும் எளிதாக ஈர்க்கிறேன். பணம் ஒரு ஆற்றல் என்பதை நான் உணர்கிறேன். என்னிடம் போதுமான பணம் உள்ளது. நான் பணத்தை விரும்புகிறேன். பணம் என்னை விரும்புகிறது. பணம் சம்பாதிப்பது மிகவும் எளிது என்பதை நான் நம்புகிறேன். பணத்தை பற்றிய என்னுடைய எண்ணம் நேர்மறையானது. பணம் பல்வேறு வழிகளில் பன்மடங்காக என்னிடம் வருகிறது. என்னிடம் இருந்து செல்லும் பணம் பல்கி பெருகி மீண்டும் என்னிடம் வந்து சேர்கிறது. என்னிடம் தேவைக்கும் அதிகமான பணம் இருக்கிறது. என்னிடம் இருக்கும் பணத்தினால் என்னால் பலருக்கும் உதவி செய்ய முடிகிறது. எல்லோருக்கும் உதவும் வகையில் என்னிடம் பணம் மீண்டும் மீண்டும் சேர்வதற்கு பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. நான் பணக்காரன். எனக்கு எது தேவையோ அதை பிரபஞ்சம் சரியான நேரத்தில் என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. நான் செல்வந்தன். நான் பணத்தையும் செல்வத்தையும் எளிதாக ஈர்க்கிறேன். பணம் ஒரு ஆற்றல் என்பதை நான் உணர்கிறேன். என்னிடம் போதுமான பணம் உள்ளது. நான் பணத்தை விரும்புகிறேன். பணம் என்னை விரும்புகிறது. பணம் சம்பாதிப்பது மிகவும் எளிது என்பதை நான் நம்புகிறேன். பணத்தை பற்றிய என்னுடைய எண்ணம் நேர்மறையானது. பணம் பல்வேறு வழிகளில் பன்மடங்காக என்னிடம் வருகிறது. என்னிடம் இருந்து செல்லும் பணம் பல்கி பெருகி மீண்டும் என்னிடம் வந்து சேர்கிறது. என்னிடம் தேவைக்கும் அதிகமான பணம் இருக்கிறது. என்னிடம் இருக்கும் பணத்தினால் என்னால் பலருக்கும் உதவி செய்ய முடிகிறது. எல்லோருக்கும் உதவும் வகையில் என்னிடம் பணம் மீண்டும் மீண்டும் சேர்வதற்கு பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. நான் பணக்காரன். எனக்கு எது தேவையோ அதை பிரபஞ்சம் சரியான நேரத்தில் என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. நான் செல்வந்தன். நான் பணத்தையும் செல்வத்தையும் எளிதாக ஈர்க்கிறேன். பணம் ஒரு ஆற்றல் என்பதை நான் உணர்கிறேன். என்னிடம் போதுமான பணம் உள்ளது.
நான் பணத்தை விரும்புகிறேன், பணம் என்னை விரும்புகிறது. பணம் சம்பாதிப்பது மிகவும் எளிது என்பதை நான் நம்புகிறேன். பணத்தை பற்றிய என்னுடைய எண்ணம் நேர்மறையானது. பணம் பல்வேறு வழிகளில் பன்மடங்காக என்னிடம் வருகிறது. என்னிடம் இருந்து செல்லும் பணம் பல்கி பெருகி மீண்டும் என்னிடம் வந்து சேர்கிறது. என்னிடம் தேவைக்கும் அதிகமான பணம் இருக்கிறது. என்னிடம் இருக்கும் பணத்தினால் என்னால் பலருக்கும் உதவி செய்ய முடிகிறது. எல்லோருக்கும் உதவும் வகையில் என்னிடம் பணம் மீண்டும் மீண்டும் சேர்வதற்கு பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. நான் பணக்காரன். எனக்கு எது தேவையோ அதை பிரபஞ்சம் சரியான நேரத்தில் என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. நான் செல்வந்தன். நான் பணத்தையும் செல்வத்தையும் எளிதாக ஈர்க்கிறேன். பணம் ஒரு ஆற்றல் என்பதை நான் உணர்கிறேன். என்னிடம் போதுமான பணம் உள்ளது. நான் பணத்தை விரும்புகிறேன், பணம் என்னை விரும்புகிறது. பணம் சம்பாதிப்பது மிகவும் எளிது என்பதை நான் நம்புகிறேன். பணத்தை பற்றிய என்னுடைய எண்ணம் நேர்மறையானது. பணம் பல்வேறு வழிகளில் பன்மடங்காக என்னிடம் வருகிறது. என்னிடம் இருந்து செல்லும் பணம் பல்கி பெருகி மீண்டும் என்னிடம் வந்து சேர்கிறது. என்னிடம் தேவைக்கும் அதிகமான பணம் இருக்கிறது. என்னிடம் இருக்கும் பணத்தினால் என்னால் பலருக்கும் உதவி செய்ய முடிகிறது. எல்லோருக்கும் உதவும் வகையில் என்னிடம் பணம் மீண்டும் மீண்டும் சேர்வதற்கு பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. நான் பணக்காரன். எனக்கு எது தேவையோ அதை பிரபஞ்சம் சரியான நேரத்தில் என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. நான் செல்வந்தன். நான் பணத்தையும் செல்வத்தையும் எளிதாக ஈர்க்கிறேன். பணம் ஒரு ஆற்றல் என்பதை நான் உணர்கிறேன். என்னிடம் போதுமான பணம் உள்ளது. நான் பணத்தை விரும்புகிறேன், பணம் என்னை விரும்புகிறது. பணம் சம்பாதிப்பது மிகவும் எளிது என்பதை நான் நம்புகிறேன். பணத்தை பற்றிய என்னுடைய எண்ணம் நேர்மறையானது. பணம் பல்வேறு வழிகளில் பன்மடங்காக என்னிடம் வருகிறது. என்னிடம் இருந்து செல்லும் பணம் பல்கி பெருகி மீண்டும் என்னிடம் வந்து சேர்கிறது. என்னிடம் தேவைக்கும் அதிகமான பணம் இருக்கிறது. என்னிடம் இருக்கும் பணத்தினால் என்னால் பலருக்கும் உதவி செய்ய முடிகிறது. எல்லோருக்கும் உதவும் வகையில் என்னிடம் பணம் மீண்டும் மீண்டும் சேர்வதற்கு பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. நான் பணக்காரன். எனக்கு எது தேவையோ அதை பிரபஞ்சம் சரியான நேரத்தில் என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. நான் செல்வந்தன். நான் பணத்தையும் செல்வத்தையும் எளிதாக ஈர்க்கிறேன். பணம் ஒரு ஆற்றல் என்பதை நான் உணர்கிறேன். என்னிடம் போதுமான பணம் உள்ளது. நான் பணத்தை விரும்புகிறேன், பணம் என்னை விரும்புகிறது. பணம் சம்பாதிப்பது மிகவும் எளிது என்பதை நான் நம்புகிறேன். பணத்தை பற்றிய என்னுடைய எண்ணம் நேர்மறையானது. பணம் பல்வேறு வழிகளில் பன்மடங்காக என்னிடம் வருகிறது. என்னிடம் இருந்து செல்லும் பணம் பல்கி பெருகி மீண்டும் என்னிடம் வந்து சேர்கிறது. என்னிடம் தேவைக்கும் அதிகமான பணம் இருக்கிறது. என்னிடம் இருக்கும் பணத்தினால் என்னால் பலருக்கும் உதவி செய்ய முடிகிறது. எல்லோருக்கும் உதவும் வகையில் என்னிடம் பணம் மீண்டும் மீண்டும் சேர்வதற்கு பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. நான் பணக்காரன். எனக்கு எது தேவையோ அதை பிரபஞ்சம் சரியான நேரத்தில் என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது.
நான் செல்வந்தன். நான் பணத்தையும் செல்வத்தையும் எளிதாக ஈர்க்கிறேன். பணம் ஒரு ஆற்றல் என்பதை நான் உணர்கிறேன். என்னிடம் போதுமான பணம் உள்ளது. நான் பணத்தை விரும்புகிறேன். பணம் என்னை விரும்புகிறது. பணம் சம்பாதிப்பது மிகவும் எளிது என்பதை நான் நம்புகிறேன். பணத்தை பற்றிய என்னுடைய எண்ணம் நேர்மறையானது. பணம் பல்வேறு வழிகளில் பன்மடங்காக என்னிடம் வருகிறது. என்னிடம் இருந்து செல்லும் பணம் பல்கி பெருகி மீண்டும் என்னிடம் வந்து சேர்கிறது. என்னிடம் தேவைக்கும் அதிகமான பணம் இருக்கிறது. என்னிடம் இருக்கும் பணத்தினால் என்னால் பலருக்கும் உதவி செய்ய முடிகிறது. எல்லோருக்கும் உதவும் வகையில் என்னிடம் பணம் மீண்டும் மீண்டும் சேர்வதற்கு பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. நான் பணக்காரன். எனக்கு எது தேவையோ அதை பிரபஞ்சம் சரியான நேரத்தில் என்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. நான் செல்வந்தன். நான் பணத்தையும் செல்வத்தையும் எளிதாக ஈர்க்கிறேன். பணம் ஒரு ஆற்றல் என்பதை நான் உணர்கிறேன். என்னிடம் போதுமான பணம் உள்ளது. நான் பணத்தை விரும்புகிறேன். பணம் என்னை விரும்புகிறது. பணம் சம்பாதிப்பது மிகவும் எளிது என்பதை நான் நம்புகிறேன். பணத்தை பற்றிய என்னுடைய எண்ணம் நேர்மறையானது. பணம் பல்வேறு வழிகளில் பன்மடங்காக என்னிடம் வருகிறது. என்னிடம் இருந்து செல்லும் பணம் பல்கி பெருகி மீண்டும் என்னிடம் வந்து சேர்கிறது. என்னிடம் தேவைக்கும் அதிகமான பணம் இருக்கிறது. என்னிடம் இருக்கும் பணத்தினால் என்னால் பலருக்கும் உதவி செய்ய முடிகிறது. எல்லோருக்கும் உதவும் வகையில் என்னிடம் பணம் மீண்டும் மீண்டும் சேர்வதற்கு பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி.